ஒரு சிறிய கவியரங்கம். சதாபிஷேக ஆண்டு பிறந்தநாள் வாழ்த்து பாமாலை. திருப்புகழ் குயில் திருமதி லலிதா சீதாராமன். பொன்னி நதி பாயும் வளமிகு சோழ நாட்டில் கொள்ளிடம் புனித ஆறு வடகரையில் வன்னி தும்பை மத்தம் மலர் சூடிய சிவனாம் சப்த ரிசீஸ்வரர் தங்கிய தவத்துறை. அவங்க அம்மா பிறந்தது லால்குடி பக்கம். லால்குடியில் மிகச்சிறந்த ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு சிவத்தலம் சப்த ரிஷீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது. ஆமாம், எங்கே உங்கள் அப்பா இந்த சப்த ரிஷீஸ்வரனா சப்த ரிஷிகள் அங்கே தபம் பண்ணி இறைவனை பேர் பெற்றது பெரிய கோயில். அதுக்கு பேர் தவத்துறைன்னு பேர். இப்போ அதுக்கு பேர் லால்குடி, லால்குடின்னு பேர். அந்த காலத்தில் தவத்துறை. சாளுக்கியர்கள் வந்து இப்படி தென் பகுதியில் போர் எடுத்து வரும்போது ஒரு உயரமான கோபுரம் என்ன தெரியுது, சிகப்பாக ஒரு கோபுரம் தெரியுது. அதை வந்து அது ஹிந்திலேயே இல்லை சாளுக்கிய மொழியான்னு தெரியல. லால்னா சிவப்பு, குடியான பொம்மை, என்ன சிவப்பு பொம்மையாக தெரியுதேன்னு ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தானா. அதனால் அந்த ஊருக்கு பேர் லால்குடின்னு வச்சுட்டான் பேர். லால்குடியா, லால்னா பொம்மை, குடியானா லால்னா சிவப்பு, குடியான பொம்மை, லால்குடின்னு பேர். இப்போ அதுக்கு பழைய பேர் தவத்துறை. அந்த ஊரில் அவங்க அம்மா அப்பா பிறந்திருக்கார். அந்த அங்கேருந்து கொண்டு வர ஆரிஜின். மன்னி மிகுந்த தொல்புகழ் குடியில் சங்கரனார் ஆபித குசாம்பாள் இணை இருவர் மின்னி மகிழ்ந்து பெற்ற அவதாரம் கன்னி அம்மையென வளர்ந்திட்ட திருலலிதை வானவன் இறைவன் அருளில் அலர்ந்திட்டு மலர்ந்திட்ட பேரெழில் மிகு பெதும்பை. பெண்களுக்கு ஒரு 10 பேர் இருக்கு, பெதும்பைன்னு ஒரு பேர் உண்டு. மானவன், மான்னா மான், மாணவன் இல்லை, not student, மான் அவன், மாலவன், மான் அதை மாய மான் அதை மனையவள் பொருட்டு கவர்ந்த வேடவன். சீதாராமன் மாமா வந்து ராம வேடத்தில் இருக்கார். காணவன் மாயவன் மலரவனை பெற்ற தூயவன். என்ன பிரம்மாவே அவன் தானே பெற்றிருக்கான். அவன் பெயர் தாங்கிய சீதாராமன் தேனவன், தேனை போன்று இனிமையாக பேசக்கூடிய மாமா. தீஞ்சுவை இன்சொலன், எப்பயுமே ஹார்டாக சொல்ல மாட்டார், அன்பாக தான் சொல்லுவார், உங்களை தவிர. இனியவனை மணந்த சுகந்தயம் லலிதாம்பிகை கருவிலே கௌமார கடவுளின் கருணையை, கருவிலே கௌமார கடவுளின் கருணை திருவருள் கூட்டினால் மிக வளர்ந்து திருவிலே சிலை ஒடித்த தசரத ராகவனை நிகர்த்த நடையில் நின்ற நாயகன் சீதாராமன் மாமா. இப்போ வயசாகி போச்சு. உருவிலே உலகோர் உன்மத்தம் கொள்ளவே வந்த ராமன் அவன் மானிட உருவிலே தெருவிலே வந்து கீதம் கேட்டு நாதம் பல நயந்து உவக்கும் சீதாராம லலிதாம்பிகை.
பேராயிரம் உடைய கடவுள், பெருமாளுக்கு 1000 பேர். பேராயிரம் உடைய கடவுள், கங்கையும் பனிமதியும் பாம்பும் வேணியில் தரித்தவர். சிவபெருமானுக்கு 1000 பேர் உண்டு. ஓராயிரம் நாமம் கொண்ட தமிழ் அழகன் பாட்டுடை தலைவன் சங்கங்கள் ஒரு 100,000 கோடி கண்ட புலவன் முருகனின் புகழ் மாலையை பாடி மிக ஏத்தி துதித்து சாராயிரம் கோடி மந்திரம். இந்த சாகைகள்னு சொல்றது மந்திரத்துக்கு, அதான் அந்த மாதிரி தமிழ் இப்படி தான் வரும். சாராயிரம் கோடி மந்திரம் தமிழ் வேதம் பிழிந்து குமரனை அர்ச்சிக்கும் லலிதையே. கீதம் பல கற்று அன்பர்கள் குழு பெற்று ராகவன் குரு உற்று குகப்புகழ் பல உற்று பல விற்று நாதம் ஓசை சந்தம் தாளம் உற்று பெற்று அருங்கலை தோத்திரப் பணுவல்களை ஏதம் இல்லா எவர்க்கும் புகட்டும். யாருக்கும் டிஃபரன்ஸ் இல்லை, யார் வேணாலும் வந்து கற்றுக்கலாம். ஏதம் இல்லா எவர்க்கும் புகட்டும் புண்ணியமிகு குணவதி மணவதி அறிவு நிறைமதி ஓதம் பொங்கும் வாதமிலா வற்றாத குகவாரிதி. குகவாரிதான் குகக்கடல், குகன்னா வாரிதினா கடல், குகவாரிதி நீ பரிவு நிறை அறிவு நிறை சகப் பரிதி. இந்த சகத்தின் பரிதினா சூரியன். என்றும் திருப்புகழ் ஓதி அடியவர்கள் சிவமானாக்கர்களை அணைந்து அவன் புகழ் இன்றும் இப்போதும் பாடி பாடி ஆடி ஆடி நாடி வரும் நல் பக்குவ ஆன்மாக்களுக்கு நன்றும் நம் கந்தக்கடவுளை ஓதி கற்பிக்கும் நல்லாசான் நீவிர். மிர்த்தியு காலனை வென்றும், கடைசியில் காலனை வெல்லக்கூடிய வயசில் இருக்கிற வென்றும் பூவுலகம் கடலலை பொன்றும் வரை புகழ் நின்று வாழ வாழ்த்துகிறோம்.